வணக்கம் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த வீடியோவை நான் தொடங்குகிறேன். அதாவது உருட்டு மாமான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது நான் தான் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். என் உருட்டை வந்து போதும் போதுங்கிற அளவுக்கு காதில் ரத்தம் வர்ற அளவுக்கு நான் உருட்டுவேங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ புதுசாக ஒரு நாயகி உருட்டு மாமி ஒன்று உருவாகியிருக்கு. அது யாருன்னு சொன்னால் உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த சுமிங்கிற ஒரு ஆள் தான். அதாவது நான் வந்து பெரிய தில்லாலங்கடி, எனக்கே நீ தில்லாலங்கடி வேலை காட்டி அல்வா கொடுத்துட்டு கேட்டால் வந்து நான் வந்து அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் கொடைக்கானலில் இருக்கேன், நான் வந்து உதயகுமார் அப்படிங்கிறவரை வந்து நான் வந்து லவ் பண்ணுறேன், உதயகுமார் சுமி அப்படி தான் இனிமேல் வந்து அவங்க வந்து வீடியோவில் வந்து பேசுவாங்களாம், போடுவாங்களாம், கம்யூனிட்டி போஸ்ட் வைப்பாங்களாம். இதெல்லாம் வந்து ஒன்றா நம்பர் உருட்டு அப்படிங்கிறத நான் நேற்றே கண்டுபிடிச்சிட்டேன். எப்பயுமே தப்பு செய்கிறவ தடயம் இல்லாமல் செய்வாள். ஆனால் நீ வந்து துணிஞ்சு உட்காந்துக்கிட்டு உதயகுமார் உதயகுமார் அப்படின்னு சொல்லும்போதே எனக்கு டவுட்டு. அப்படி ஒரு கேரக்டரே இல்லை. நீங்களாக ஒரு பேக்கேடியில் ஒரு ஆளை உருவாக்கி உதயகுமாருங்கிற பேரில் லவ் யூன்னு கமெண்ட் போட வச்சு, ஆனால் அந்த விஷயம் உண்மை. கப்பல் கேரக்டரு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கப்பல்காரே, அது உண்மை. அது வந்து ஒரு பாய் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். பாய்னா அந்த ஆம்பளைங்கிற அந்த பாய் இல்லை, அதுவும் பாய் தான், ஆம்பளை தான் பாய் எங்காளுக. ஆக நீ வந்து இந்த முஸ்லீம் கெட்டப் போட்டுக்கிட்டு அப்படியே தலையில் முக்காடு போட்டுக்கிட்டு அப்புறம் வந்து அப்படியே வந்து சாங்ஸ் எல்லாம் போட்டது எல்லாமே வந்து அவனுக்காக தான். எங்களை டைவெர்ட் பண்ணி விடுறதுக்காக, என்னையவும் சூர்யாவையும் டைவெர்ட் பண்ணி விடுறதுக்காக உதயகுமாருங்கிற பேரை வந்து நீ உள்ளே புகுத்துன, அவ்வளோதானே தவிர மற்றபடி நீ வந்து குடும்பத்தோடு தான் நீ போயிருக்க அப்படிங்கிறது நீ இல்லாட்டினாலும் நாங்கள் கண்டுபிடிக்க மாட்டோமா? இல்லை பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டுன்னு அர்த்தமா? நீங்கள் கொடைக்கானல் போனது, நீங்கள் யார் குடும்பத்தோடு தான் நீங்கள் போயிருக்கீங்க. இதில் வந்து என் மையன் பெரிய மையன் ஸ்டேட்டஸ் வச்சது இன்ஸ்டாகிராமில் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டானுங்க. சரியா, நானே பார்க்கலனாலும் நீங்களே மறைச்சாலும் எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். ஏன் இந்த பொய்? போனால் ஆமாம் நான் குடும்பத்தோடு போனேன், உன்னையும் கூப்பிட்டு என்னை நீங்கள் கூப்பிட்டுருந்தா கூட நான் வந்திருப்பேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவும் என்னையை பழிக்கு பழி வாங்குறதுக்காகவும் இந்த பிளானை போட்டு நீங்கள் கிளம்பி போயிருக்கீங்க. இவன் வந்து வேளாங்கண்ணிக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி நீ போய் என் மயன்ட்ட சொல்லியிருப்ப. உடனே அவன் எல்லோரும் கிளம்புங்க வாங்க நம்ம கொடைக்கானல் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு உன்னைய சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் உன் மனசை திருப்திப்படுத்துறதுக்காகவும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு மூத்த மகனாக அவன் செஞ்சிருக்கான். வெல்டன், நான் அதை வந்து பாராட்டுறேன். அதே மாதிரி நானும் வந்து இங்கே வந்து ஹனிமூன் கொண்டாடுறதுக்கு ஒன்றும் வரல. ஆக்சுவலாக இந்த பிளான் ஏற்கனவே நான் போட்டது. நேற்று என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்கும் தெரியும். என் தங்கச்சிகளுக்கு என் மாப்பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன நேற்று எதுவும் தப்பு உப்பு பண்ணேன்னா, காலையில் எந்திரிச்சோம், நாகூர் தர்காவுக்கு போனோம், நல்லபடியாக போய் அங்கே வந்து தொழுது பிரார்த்தனை பண்ணிவிட்டு மந்திரிச்சிட்டு இவங்க புறா வாங்கி பறக்க விட்டுட்டு, எங்கள் அம்மாவுடைய நேர்த்தி கிடையாது, பல நாள் நேர்த்தி கிடையாது, பல வருஷம் நேர்த்தி கடன், அதை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போய் திருநள்ளாறில் போய் அங்கே இவங்களுக்கு உண்டான அந்த சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கு உண்டானதுக்கெல்லாம் போய் ஒரு பரிகாரம் மாதிரி பேர் எழுதி சீட்டு எழுதி போட்டு கொடுத்து ஒரு பரிகார பூஜை பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி நைட்டு வந்து வேளாங்கண்ணி மாதாவை பார்த்து அங்கே உட்காந்து லைவு டைரெக்டாக போட்டு கேக்கு வாங்கி வெட்டி 12 மணிக்கு என் வாழ்க்கையிலே இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் ஒரு நியூ இயரை இவ்வளவு சிறப்பாக நான் கொண்டாடினதாக சரித்திரமே கிடையாது. அந்த 12 மணிக்கு அந்த ஆலயமணியுடைய அந்த ஓசை டைங் டைங் டைங்னு அடிக்கும்போது அது வந்து ஒரு உள்ளத்துலேருந்து அப்படியே ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வந்து அப்படியே வந்து உணர்வு பூர்வமாக நான்லாம் அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டுட்டேன். அந்த அளவுக்கு அந்த கூட்டம் அப்படியே அமைதி காத்து கரெக்டாக 12 மணி ஆனவுடனே அங்கே உள்ள லைட்டுகள்லாம் அப்படியே ஜெகஜோதியாக அமர்ந்து அமர்ந்து எரிஞ்சு பட்டாசுகளை வெடித்து அப்படியே அந்த புது வருஷத்தை வரவேற்ற விதம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம அனுபவிக்கிறோம், அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் இவ்வளவு நேரம் நேற்று எவ்வளோ தூரம் இங்கே நாங்கள் அலைஞ்சிட்டு வந்திருப்போம். காலையிலேருந்து நாங்கள் நாகூர் திருநள்ளாறு போயிட்டு அப்படியே வந்து தூங்கக்கூட இல்லை. நான் அப்படியே 6 to 7 live போட்டேன். அதை முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி ஒரு அரை மணி நேரம் சும்மா படுத்தேன், தூங்கலை. அப்படியே எந்திரிச்சு 8 மணிக்கெல்லாம் பஜாருக்கு போனவங்க 9 மணிக்கே 8:30க்கே லைவ் போட ஆரம்பித்தா. 2 மணி நேரம் தொடர்ந்து அந்த கேக்கு கட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் 12 மணி ஹேப்பி நியூ இயர் பிறக்கிற வரைக்கும் நாங்கள் லைவை போட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக யாருமே லைவாக, அதாவது நேரடியாக வர முடியாதவங்க, வேளாங்கண்ணிக்கு வர முடியாதவங்கெல்லாம் அந்த வீடியோவை பார்த்து லைவை பார்த்து அந்த 12 மணிக்கு அந்த மேரி மாதாவுடைய அந்த ஆலயத்தில் அந்த 12 மணிக்கு வந்து லைவை பார்த்து தொடங்குனாங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம். ஆக மொத்தத்தில் நாங்கள் வந்து வந்தது வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு. நாங்கள் நினச்சது நாங்கள் நினச்சதை விட அதிகமாகவே, அதாவது நாங்கள் நினச்சது சரி வேளாங்கண்ணிக்கு வர்றோம், நியூ இயரை கொண்டாடுவோம், அப்படியே கிளம்புவோம் தான் வந்தோம். வந்த இடத்துல நாகூர் பிளான், வந்த இடத்துல திருநள்ளாறு பிளான், அப்படியே வந்து வேளாங்கண்ணி நைட்டு லைவு. ஆக மொத்தத்தில் நாங்கள் வந்து ஒரு சிறந்த பேர் சிக்கா சூர்யா அப்படின்னா நேற்றே எல்லா பேரும் போட ஆரம்பிச்சிட்டிங்க லைவில். நீங்கள் 2 பேரும் தானே பெஸ்ட்டு ஜோடி. சூப்பராக இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காலையிலேருந்து இவ சூர்யா எடுத்த வீடியோக்களை பூரா ஒன்று ஒன்றா அப்லோடு பண்ணா. நாகூர், திருநள்ளாறு, அப்புறம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது, அப்புறம் வேளாங்கண்ணி நைட் லைவ் 2 மணி நேரம் மெகா லைவு, சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போனீங்கன்னு. இதே மாதிரியே எப்பயுமே நீங்கள் வந்து நல்லா சிறப்பாக ஒரு மக்களை மகிழ்விக்கிற ஒரு கலைஞர்களாக நீங்கள் வந்து இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் எங்களை வாழ்த்த தான் செஞ்சாங்களே தவிர யாருமே எங்களை தூத்தலை, யாருமே எங்களை வந்து தப்பாக பேசலை. ரைட்டா? அந்தளவுக்கு நாங்கள் வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் நீ என்ன பண்ணுற, தேவையில்லாமல் மக்களை டைவெர்ட் பண்ணுறதும் இல்லாமல் நீ முந்தா நாள் நைட்டு 8 மணி லைவ் நான் போடும்போதே நீயும் போட்டப்போவே நீ என்ன உன் பிளான் தெரியுமா? அந்த நேரம் நானும் நீ சேர்த்து ஒரே நேரத்தில் லைவ் வரும்போது நான் டென்ஷன் ஆகணும், அதனால் வந்து பிரச்சனை ஆகணும், நான் மன உளைச்சலுக்கு ஆளாகணும், போகிற இடத்துல அவன் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் அதே டயத்துக்கு நீயும் லைவ் வந்து அதை கெடுக்க பார்த்த, மன உளைச்சலுக்கு ஆளாக்குன. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து யோசித்து பார்த்தோம், இதில் ஏதோ பிளான் இருக்கு சிக்கா, இவ வலையில் நீ விழுந்துடாத, இவ வேணும்னே உன்னை வந்து சதி பண்ணி உன்னை வீடியோ போடும்போது கெடுத்து உன்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நம்மளை நியூ இயரை கொண்டாட விடாமல் பண்ணுறதுக்கு தான் இம்புட்டு பிளான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் சிக்கிறாத, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருப்போம். நானுமே வந்து அவளை பற்றி எதுவும் பேசலை, நீயும் எதுவும் பேசாத, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக வந்து எங்கெங்கே போகிறோமோ விழாக்கு எடுத்து போடுவோம், வீடியோ எடுத்து போடுவோம், சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொன்னதுனால நான் எல்லாத்தையுமே மறந்துட்டு நேற்று இரவு வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு காலையிலேயும் இந்த ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு நியூ இயர் அதுவுமா அவங்க முன்னால் உட்காந்துட்டேன். சரியா? இதிலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, சுமியோடைய அந்த ரெட்டை வேஷம் இனிமேல் செல்லுபடி ஆகாது. நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணுற? இவன் சிக்காவை வந்து நம்மக்கிட்ட கொண்டு வரணும்னா நம்ம புதுசாக ஒருத்தனை உதயகுமாருங்கிறவனை லவ் பண்ணுற மாதிரியும், ஒருத்தன் கப்பலில் இருக்கிறவனை வந்து கவர்மெண்ட்டு ஸ்டாப்பு, அவனை வந்து நான் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போதே என்னை யாரோ திட்டுறாங்க. நான் சொல்கிறேன், உண்மையிலே சொல்லவா, நீ அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கோ ஒரு செயலுக்கோ நீ போக மாட்ட. ஏன்னா நீ வந்து எதுலேயுமே முன்னெச்சரிக்கையாக இருப்ப. ஏதோ ஒரு ஃபோட்டோ, அது உன்னோட சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ இது மீடியாவுக்குள்ளே வந்ததுக்கே அது நான் கிடையாது, ஐயோ அதெல்லாம் நான் இல்லை, கிராஃபிக்ஸு கட்டிங் பிட்டிங் ஒட்டிங் அப்படின்னு சொல்லி கதறின பதறின மரண ஓலம் இட்ட. நான் சாக போகிறேன், நான் வந்து இனிமேல் வந்து வாழவே வந்து இந்த இதில் இருக்க மாட்டேன், என்னை நீங்கள் நம்புறீங்களா இல்லையா, அது நான் இல்லை அப்படின்னு சொல்லி நீ எவ்வளவோ என்கிட்ட கெஞ்சி கூப்பாடு போட்ட. நான் உனக்கு சமாதானப்படுத்தினவேன். அப்போ அப்படி உள்ளவன்ட்டே வந்து நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன், அவன் பேர் உதயகுமார், அவனும் நானும் காதல். எப்பா என்ன இவ்வளோ பேர் திட்டுறாங்க? யாரும் திட்டாதீங்கப்பா தயவுசெய்து. காலையில் நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக உட்காந்து உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? தண்ணி கேட்ட உடனே நேரம் வந்திருக்கணும், இவ்வளோ நேரமா?
எதுக்கு கொண்டு வந்து கொடுத்தோன்னா வீடியோ போடும்போது எதுக்கு கொடுக்குறேன்?
ஏன் இது என்ன வம்பா இருக்குது? எனக்கு இந்த கட் பண்ணி இந்த ஒட்டி இது பண்ணுற வேலையெல்லாம் வராது. ஒரே வீடியோ முழுசாக அப்படியே போட்டு போயிட்டே இருப்பேன், ரைட்டா? இதில் வந்து என்ன சொல்ல வர்றேன்னா, தேவையில்லாமல் நான் அவனை லவ் பண்ணுறேன், இவனை லவ் பண்ணுறேன், எனக்கு அவன் அவ்வளவு செயின் வாங்கி தர்றேன்னா, மோதிரம் வாங்கி தர்றேன்னா, தோடு வாங்கி தர்றேன்னா, இந்த புருடாவெலாம் விடாத. உனக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட எவனும் வாங்கி தர மாட்டேன், சரியா? நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் உலக அழகி ஐஸ்வர்யா ராயும் கிடையாது. நீ வந்து ஒரு சும்மா உன் தோல் வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து மயங்கிடுவாங்க எல்லா பேரும் அப்படின்னாலும் நினைக்காத. உன் உள்ளத்தில் வந்து அழுக்கு இருக்குது. ரெண்டாவது, உனக்கு இந்த வயசில் இது தேவையே கிடையாது. உனக்குன்னு சொல்லி இந்த நம்ம குடும்பம் இருக்குது, அதை பார்த்துட்டு இந்த நியூ இயருக்கு ஒரு நல்ல விஷயம் உனக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த டைவர்ஸ் அப்படிங்கிற முடிவு இருக்குது பற்றியா, அதை நான் உனக்காக ஒத்தி வைக்கிறேன். எதுக்காகனா பையன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இதை வந்து நம்ம சுமூகமாக கொண்டு போகணும். முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து எப்படி போனாலும் சரி தான், நீ வந்து அவுத்து விட்ட காலம் மாதிரி திரிஞ்சாலும் சரி தான், உன்னைய நான் கண்ட்ரோல் பண்ண போகிறதே கிடையாது. இப்போ நடப்பு என்ன வேணும்? நீ வந்து என் குடும்பத்து மேலே, நம்ம குடும்பத்து மேலே அக்கறை இருக்கோ இல்லையோ அது எனக்கு தேவையில்லை. எனக்கு என் குடும்பத்து மேலே அக்கறை இருக்குது. இந்த 2025 சிறப்பாக என் மகனுக்கு ஜாம் ஜாம்னு ஒரு கல்யாணத்தை முடித்து வைக்கணும், அது ஒன்று. ரெண்டாவது, என் இவனுக்கு பேரனுக்கு ஒரு சுண்ணத்து கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும், அது ஒன்று. ரெண்டு. மூணாவது, இந்த திலீபா கோகுலு இவங்களுக்கு வந்து ஒரு பிக்சர் டெபாசிட் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு அவங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு அமௌண்ட்டை போட்டு அவங்கள வந்து படிப்புக்கு செலவுக்கும் அவங்களுடைய எதிர்காலத்துக்கும் செய்ய போகிறேன். நாலாவது, சூர்யாவுக்கு இந்த வருஷம் 2025 முடிகிறதுக்குள்ளே டிசம்பரில் தீபாவளிக்குள்ளே ஒரு வீடை வாங்கி அவளுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணி அவளை வந்து ஒரு இடமா உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா என்னோடய முடிவு என்னங்கிறத நான் யோசிக்கிறேன். நான் வந்து குடும்பத்தோடையும் வரலாம், இல்லை சூர்யா வேணாம் சுமி வேணாம் ரெண்டு பேருமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்டாவது சன்னியாசமும் போகலாம், இல்லை ரெண்டு பேர் இல்லாமல் புதுசாக ஒரு ஆளை கூட நான் பிடிக்கலாம். எது வேணாலும் என் வாழ்க்கையில் நடக்கலாம். சரியா? இனிமே எப்பயுமே சொல்கிறேன், எனக்கு இந்த டூர் வந்து ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துருக்கு. இனிமேல் ஒரு நல்ல நாள் பெரிய நாளுன்னா அன்னைக்கு நேராக ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அதுக்கோ போய் அங்கே போய் அதை வந்து கொண்டாடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்திருக்கேன். இது வரைக்கும் வந்து குண்டாச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிகிட்டு கிடந்தேன். வீடு உண்டு, வீடியோ உண்டு, லைவ் உண்டு, வீடியோ உண்டு, இப்படியே வந்து சாப்பிட குடிக்க மீனை திங்க கறியை திங்க இதே பொழப்பாக கிடந்தோம். மான் வேட்டை, மயிர் வேட்டை, காம களியாட்டம், கொடி ஏற்றுறது இறக்குறது, அவசர கூட்டம் ஆலோசனை கூட்டம், இதெல்லாத்தையுமே ஒத்தி வைக்கணும். ஒத்தி வச்சுட்டு அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத யோசிக்க போகிறேன். நம்மளுடைய டார்கெட் என்ன? 2025 எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும், செட்டில்மெண்ட்டு. அதில் என் குடும்பம் மாத்திரம் இல்லாமல் சூர்யாவோட குடும்பம் எல்லாருக்கும் ஒரு நல்லதை செஞ்சுட்டு என் கட்ட அந்த பூமிக்குள்ளே போனால் எனக்கு சந்தோஷம். அது வரைக்கும் நான் வந்து தொடர்ந்து என்னுடைய வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். என் பணி தொடரும். ரைட்டா? யார் என்ன பேசினாலும் சரி தான், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போகணும். எதிரிகளை நம்ம உருவாக்கக்கூடாது. எதிரின்னு சொல்லி எப்படி வர்றாங்க? ஒரு எதிரினா நம்ம பேச போய் தான் திருப்பி அவங்க பதிலுக்கு பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறத கண்டுக்கிறாமல் விட்டுட்டோம்னா, இப்போ இந்த செட்டப் கிளவி இருக்கா, இவ பேசுகிறதுக்கு நம்ம ரிட்டர்ன் பதில் கொடுத்தா தானே அவள் திருப்பி திருப்பி பேசுவா. இப்போவே நாங்கள் இந்த கடந்த ஒரு வாரமாகவே யாரை பற்றியுமே பேசுகிறதில்ல. எங்கள் குடும்ப விஷயத்தை மாத்திரம் பேசுகிறோமா, நீட்டாக அதுக்கு என்ன பதில், அதுக்கு என்ன சொல்யூஷன், அதை மாத்திரம் பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கோம். இதை தவிர்த்து வேறவங்களுக்கு போய் பேசி அவங்க நம்ம வாயை பிடுங்கிறதுக்காக எதையாவது நம்ம வாயிலிருந்து வர வைக்கிறதுக்காக பேசுவாங்க. அதனால் நம்மளை வந்து ஏதாவது ஒரு சிக்கலில் சிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நடக்கும். இதெல்லாம் வேணாம். நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணும்னா யாரோட வம்பு தும்புக்கும் நம்ம போகக்கூடாது. நம்ம வேலை என்னமோ அதை மாத்திரம் பார்த்துட்டு நீட்டாக போய்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த வருஷத்துடைய நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் என்ன? ஒரு வீடு சூர்யாவுக்கு, என் மகனுக்கு கல்யாணம், என் பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணம், இவங்க படிப்பு செலவுக்கு ஒரு பிக்சட் டெபாசிட், இவ்வளவு தான். எனக்குன்னு சொல்லி எதுவுமே இல்லை. நான் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், எல்லாத்தையுமே அனுபவிச்சிட்டேன். இனிமேல் புதுசாக எனக்குன்னு சொல்லி எதையுமே நான் வந்து தேடி போக போகிறதும் இல்லை, வந்தாலும் அதை ஏற்றுக்க போகிறதும் இல்லை. என்னுடைய வாழ்க்கை அதே மாதிரி ஒரு நடுநிலையாக தெளிந்த நீரோட மாதிரி இவ்வளவு நாளாக காட்டாற்று வெள்ளமாக சுனாமியாக போய்கிட்டு இருந்துச்சு. இனிமே என் வாழ்க்கையில் பூங்காற்று வீசணும், புயல் வீசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமேல் என் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமே இருக்கக்கூடாது, நல்லது மாத்திரமே நடக்கணும். முடிஞ்சால் என்னுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கு தினம் காலையில் 1 மணி நேரம் தியானம், எந்திரிச்ச உடனே, அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் 1 மணி நேரம் வாக்கிங், அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஜிம்முக்கு போக போகிறேன். எஸ், போன வருஷம் அதாவது கடந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் நான் எப்படி இருந்தேனோ, ஒரு பாடி பில்டராக, ஒரு சில்வர் ஸ்டார் ஸ்டோலன் அர்னால்டு, ஒரு ஜாக்கி ஜான், ஒரு எப்படி இந்த தமிழகத்திலேயே உலகத்திலேயே ஒரு பெரிய ஒரு ஜிம் பிளேயர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன். இப்போ இல்லை, யாரும் நான் என்ன இந்த வருஷம் பொய் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால் வந்து பொய் இப்போ நான் சொல்லலை, இது உருட்டு கிடையாது, உண்மை. ஏற்கனவே நான் வந்து பல இதை நான் வாங்கியிருக்கேன். சமீபத்தில் இல்லை, ஒரு 10 இயர் பேக்ஸ், 10 இயர்ஸ் பேக்ஸுக்கு வந்து நான் எப்படி இருந்தேன்னா 6 பேக்ஸோடு இருந்தேன். அப்போ என்னுடைய பாடியை பார்த்தீங்கன்னு வைங்களேன், பழனி படிக்கட்டு மாதிரி அடுக்கடுக்காக இருக்கும். அப்படி இருந்த உடம்பை தான் நானாக வந்து ஸ்மோக் பண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணி உடம்பை கெடுத்துக்கிட்டேன். ஆக இந்த வருஷத்துலேருந்து நான் வந்து ரீசொல்யூஷன் ஒன்று எடுக்க போகிறேன். அதாவது இனிமேல் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பாக்கெட் சிகரெட்டு தான். அதே மாதிரி வாரத்துக்கு 7 நாள் மாத்திரம்தான் ட்ரிங்க்ஸ் அடிக்க போகிறேன். ஒரு நாளை கூட குறைச்சிக்கிறலாம், 6 நாள் மாத்திரம்தான் ட்ரிங்க்ஸு. இல்லை அதுவும் வேணாம், 5 நாளாக கூட வச்சுக்கிருவோம். அளவாக குடிக்கணும், ஆப்பை தாண்டக்கூடாது, லிமிட்டு தான் எதாக இருந்தாலுமே. அதே மாதிரி குடிச்சிட்டு மட்டையாகிறது, அந்த போதையிலே வந்து லைவ் பேசுகிறது, இவளை வந்து சரக்கை ஊற்றி விட்டு பேச வர்றது, இது எதுவுமே வேணாம். அடுத்து வந்து நான் களத்துக்கு இறங்கணும். களங்கிறது நான் ஜல்லிக்கட்டை சொல்கிறேன். ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல், அங்கேருந்து எனக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஊர் பொதுமக்கள் எல்லாம் கூப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டில் கலந்துக்கிறணும், முந்தி எப்படி காளைகளை அடக்குனீங்க அதே மாதிரி இனிமேயும் அடக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்காக மோதிரங்கள், பீரோக்கள், சைக்கிள்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் என் உடம்பை இனிமேல் மெயின்டைன் பண்ண போகிறேன். போதும், உடம்பை கெடுத்துக்கிட்ட வரைக்கும் போதும். இனிமேல் ஃபுல் டெவலப்மெண்ட்ஸ் தான் ஒன்லி. தினமே வந்து ஆயுர்வேத முறைப்படி அருகம்புல் ஜூஸு, கத்தாழை ஜூஸு, வெண்டைக்காய் ஜூஸு, இன்னும் என்னென்ன ஜூஸ் இருக்கோ எல்லாமே பச்சையாக சாப்பிட போகிறேன். காய்கறியில் முடிஞ்ச வரைக்கும் ஆடு மாடுகள் மாதிரி மென்னே திங்க போகிறேன். எதையும் அவிச்சு திங்கிற வேலையே கிடையாது. கீரையில் மாத்திரம்தான் அறவே காட்டோட அவிச்சு திம்பேன். அதில் அகத்திக்கீரையை மாத்திரம் நான் சேர்க்க மாட்டேன். மற்றபடி என் உடம்பு பாடி கண்டிஷனுக்கு என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து நான் எப்படி டெவலப் ஆகி வர்றேங்கிறத பாருங்கள். இந்த மார்ச் ஏப்ரல் தமிழ் புத்தாண்டுக்குள்ளே ஒரு வீரம் விளைஞ்ச ஒரு மாமனை நீங்கள் பார்க்கலாம். சரியா? WWFல கலந்துக்கிற அளவுக்கு என் பாடியை வந்து நான் டெவலப் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இனிமேல் என்னுடைய கவனங்கள் பூராமே வந்து விளையாட்டுகளில் இருக்க போகுது. வீர விளையாட்டுகளில் ஜல்லிக்கட்டு, கபாடிஸ், அப்புறம் வந்து கோகோஸ், அப்புறம் என்னென்ன இருக்கோ ஸ்கிப்பிங்ஸ் எல்லாமே, பல்லாங்குழிஸ் அண்டு பரமபதம்ஸ் எல்லாமே அதில் வந்து என்னை முழுசாக ஈடுபடுத்திக்கிட்டு கம்ப்ளீட்டாக நான் வந்து ஒரு பிளேயராக உருவாக்க போகிறேன். செஸ்ஸுலேயும் முடிஞ்சால் வந்து பெரிய சாம்பியன்ஷிப் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இதுதான் என்னுடைய 2025 லட்சியம். இதுக்கு இடையில யாராவது குறுக்க வந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், கட்டப்பை கருப்பியாக இருந்தாலும் சரி தான், அந்த சுமியாக இருந்தாலும் சரி தான், எல்லாத்தையும் தூக்கி பந்தாடிட்டு என் வழியில் நான் போய்கிட்டே இருப்பேன். அதுக்கு தேவை உங்களுடைய ஆசீர்வாதம். கண்டிப்பாக என் தங்கச்சிங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. அண்ணே வெற்றியோடு திரும்புங்க, வீர திரும்புங்கன்னா வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுக்குற ஊக்கமும் என் மாப்பிள்ளைங்களோட எனக்கு கொடுக்குற மரியாதையும் அதை வச்சே நான் முன்னேறி போய்கிட்டே இருப்பேன். நன்றி. நீ தொடர்ந்து என்னுடைய இந்த சிக்காவை நீங்கள் வேறு லெவலில் பார்ப்பீங்க. ரைட்டா? நன்றி மக்களே. Happy new year. Wish you many more returns of the day. Bye.